ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க வந்து பேச வராங்க. ஒரு அதிகாரி, மேடம் நீங்கள் இது மாதிரி வந்து உங்கள் பையனை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. கார்த்தியை நாங்கள் எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு போக வேண்டிய வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்ட உடனே, அதுக்கு நாங்கள் என்ன தான் பண்ண முடியும்? சரி தெரிஞ்சவங்கங்கிறனால சொல்கிறேன், இந்த விஷயத்தை வந்து யார் செஞ்சது? கதிர் தானே. அதனால் அவரை வந்து நீங்கள் பார்த்து என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, என் பையனை விட்டுற சொல்லி அவன்கிட்ட வந்து கெஞ்சி எங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாருன்னா நான் நிச்சயம் உங்கள் பையனை தேடி வரமாட்டேன். இதுக்கான ஒரே வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இதை கேட்டோன்னா வேறு வழியே இல்லை, கதிர் தானே அவ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்க்கலான்னு வராங்க. நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும் நம்ம மாயா இருக்காங்களே, சரி அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க, என்ன ஏதுங்கிற மாதிரி அந்த இடத்துல கேஷுவலாக வந்து பேசலான்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. நம்ம மாயா வந்து அவங்க கூட நிற்கிறாங்க. உடனே எல்லாம் நல்லா தான் போகுது, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுதுங்கிற மாதிரி கேட்கும்போது, இனிமேட்டு என்ன சாரை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, முன்னாடி தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்போல்லாம் அப்படியா அப்படின்னு சொல்லும்போது தான் கதிர் வந்து யோசிக்கிறாங்க. என்னடா ஆஃபீஸ்க்கெலாம் வந்து டிப்டாப்பாக போறியாமே அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படுற கஷ்டத்தெல்லாம் இவங்கள்ட்ட எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி டான்னு வந்துடுறாங்க அந்த இடத்துல. நான் கதிர்கிட்ட தான் வந்து பேசணும், மாயா இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நீ யார் முதல்ல இவங்ககிட்டலாம் பேச, நீ யார் எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும், என்ன திருப்பியும் வந்து வம்புழுக்கலான்னு வந்திருக்கியா? ஏய் நிறுத்துமா, உன்னால தான் உன் குடும்பத்தால் தான் என் தங்கச்சி தன்னந்தனியாக இருக்கா. உன் தங்கச்சி தன்னந்தனியாக இருக்கான்னா அவளோட அகம்பாவம் தான் காரணம். அதை விட்டுட்டு அவள் எடுத்த முடிவெல்லாம் இப்படி தான் இருக்குது. எங்கள் குடும்பத்தை பார்த்து பார்த்து 25 வருஷம் அவள் வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டா. நாங்கள் ஒன்றும் அவள் கல்யாணம் பண்ணிக்கிறத ஒன்றும் தடுக்கலையே உங்களை மாதிரி. நீ உன் தங்கச்சிக்கு புத்துமதி சொல்லி சொல்லி காப்பாற்றிருக்கணும். நீ மட்டும் நல்லபடியாக வாழ்கிறல்ல, உன் தங்கச்சி நீ வாழ வைக்க தவறிட்டேங்கிற மாதிரி மாயா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா பசுபதி வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்போ நாங்கள் எதுக்காக வந்தோமோ அதை மட்டும் பேசினா நல்லா இருக்கும்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் சொன்னோன்னே, என்ன வேணும் மாயா சட்டுப்புட்டுன்னு அவங்க பேசிட்டு போட்டோம், தேவையில்லாமல் வந்து அவங்களெல்லாம் பேச வர வேணாம் கதிர், அவங்க நமக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தை தான் பேச வருவாங்க. ஏய் சொல்கிறத முதல்ல கேளு, சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க நம்ம மாயா. இது மாதிரி கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம் இனிமேட்டு நாங்கள் வரமாட்டோம், அவனை வெளியில் வந்து விடணும், அதுக்காக கதிர்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தோம். பாத்தியா தானா, இது பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுங்கிற மாதிரி மாயா வந்து நக்கல் பண்ணுறாங்க. ஏய் நாங்கள் கதிர்கிட்ட பேச வந்திருக்கோம், அவன் தானே எழுதி கொடுத்துருக்கான், யாருக்காக? கார்த்திக்காக. நீ வாக்குறுதி கொடுக்கறத நாங்கள் நம்பிட்டு அங்கே வந்து போயிட்டு வேணாம் சார் கார்த்தி திருந்திருவேன்னு 10 பேரை வச்சு சொல்லியிருக்காங்க, அதனால் திருந்திருவாங்கன்னு நம்ப சொல்கிறியா? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா கதிர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா கேட்டோன்னே, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, மாயாவே கேட்டாலே நான் இது மாதிரிலாம் செஞ்சு தர மாட்டேன், அப்படி இருக்கும்போது நீ கேட்டால் நான் செஞ்சு தருவேனா? ஏய் நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமா? தோற்று போன புவனேஸ்வரி கிட்ட தான் பேசுகிறேன், தேவையில்லாமல் வந்து மல்லு கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அதுவும் எங்ககிட்ட.
நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் மட்டும் நினச்சேன்னு வச்சுக்க என்ன ஆகும், இத்தனை நாளாக நீ நினச்சதெல்லாம் என்ன நடந்துச்சு, இப்போ மட்டும் என்ன நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசினோன்னே, ஏய் நீங்கள் பசுபதி முன்னாடி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் சின்ன பசங்க, என்னோடய அனுபவம் தான்டா உங்களோட வயசு அப்படின்னு பசுபதி சொல்கிறாங்க. ஓகே தான், அந்த அனுபவத்தை வச்சு நீ என்னப்பா பண்ண, இது நாள் வரைக்கும் ஒன்றுமே பண்ணலையே, நான் நினச்சா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு புவனேஸ்வரி உங்கள் குடும்பத்தையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகலான் இருக்காங்க. இனிமேட்டு பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டுமா, நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறப்ப அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. ஏய் அவங்க சொன்னாலே அவங்க 1000 விஷயத்தை வந்து யோசிப்பாங்க, இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறாங்கங்கிற விஷயத்தை ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதிர் தனா ரெண்டு பேரும் வந்து கவனமாக இருந்துக்கங்க, தனாவை விட்டுட்டு பெருசாக வந்து எங்கேயும் போகாதப்பான்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. மாயா வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்துட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாயா இதை முதல்ல நம்ம ஜானகி அம்மாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு, ஜானகி அம்மா உங்ககிட்ட வந்து பேசணும், ஏன் என்னாச்சு, புவனேஸ்வரி வந்திருந்தா கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து பேசுனா அப்போ கோவப்பட்டா ஒரு வார்த்தை சொன்னான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏம்மா அவகிட்ட வந்து பேசுகிறீங்க, கேட்டானா செஞ்சு தர வேண்டியதானே, என்ன சொல்கிறீங்க பெரியம்மா, கார்த்தி வந்து வெளியில் விட சொல்கிறீங்களா, அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, அவன் வெளியில் வந்தானா என்ன நடக்கும் தெரியுமா, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தாம்மா, ஆனால் அதுக்குன்னு நம்ம அப்படியே விட்டுற முடியுமா என்ன, கொஞ்சம் விட்டு தாம்மா பிடிக்கணும், அவளால் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா வேணாம் பெரியம்மா, நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக இருப்போம், சிவராமன்ட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம்னு சொல்லி சிவராமனை வந்து கூப்பிட்றாங்க. என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி புவனேஸ்வரி வந்து பார்த்தா பேசுனா கதிருக்கும் தனாக்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருந்தா, மாயா தான்ப்பா சமாளிச்சா, மாயா இப்பயே அண்ணன்கிட்ட சொல்லிடுவோமா, வேணாம் அண்ணன்கிட்ட சொன்னால் நிச்சயம் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, இன்னொன்று ரகுராமி நீ தான்ப்பா வந்து பத்திரமா பார்த்துக்கணும், சரி அண்ணி சொல்லிட்டீங்களே, நான் எதுக்கும் வந்து புவனேஸ்வரியை பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னென்ன திட்டம் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 4-5 பேரை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம சிவராமன். அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசுகிறதுக்காக வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராம் கிட்ட சொல்லிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லை பெரியம்மா, இதெல்லாம் ரகுராம் கிட்ட சொன்னால் சரி வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கேஷுவலாக வந்து இதை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க நம்ம ஜானகியம்மா. கோயிலுக்கு போயிட்டுருக்கிறப்ப ரகுராம் ஆல்ரெடி காரில் வந்து போயிட்டுருக்காங்க. பசுபதியும் புவனேஸ்வரியும் யோசிக்கிறாங்க, நம்ம யுத்த நாள் வரைக்கும் தோற்று போனுக்கிட்டே இருந்ததுனால தான் அவங்களாம் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம 4-5 பேரை வந்து கூப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கூப்பிட்றாங்க. அவங்க திட்டத்தை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி மேடம் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் ரகுராமியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரகுராம் மட்டும் காரில் ஏறுறப்ப ரகுராம் கிட்ட வந்து வம்புழுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படியே ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ரகுராம் எப்போதும் போல் யாருடா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் யார் எப்பேற்பட்டவங்கன்னு உனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு இது புவனேஸ்வரியோட சம்மந்தப்பட்டவங்கன்னு உடனே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் ஜானகி அம்மா வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, இவர் என்ன இப்போ இங்கே தனியாக இருக்காரு, இதெல்லாம் தேவையா, முன்னாடியே வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா அவங்களும் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. ரகுராம் மட்டும் அசந்து தூங்கினோன்னே பார்த்தா இது எல்லாம் அவங்களுக்கு கனவு போல் வந்து தெரியுது. அப்பாடா, ரகுராம் இங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தாலியை தொட்டு கும்பிட்றாங்க. ரகுராமையும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும், இது இன்னைக்கு நேத்தி வந்து முடிய போகிறதில்ல, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா சாமி ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கணுங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.